Hi friends, welcome to Blueberries kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான ஒரு சிக்கன் வறுவல் தாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இப்போ சிக்கன் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்குங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க, கொஞ்சம் கிறிஸ்பினஸ்க்காகத்தான். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், உரப்புக்காக மிளகா பொடிங்க அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். காஷ்மீர் சில்லி பவுடர் கலருக்காக, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேங்க. தயிர் சேர்க்கும்போது கொஞ்சம் சாஃப்ட்னஸ் எடுத்து கொடுக்கும் சிக்கனுக்கு. சிக்கன் ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டுங்க. அரை மணி நேரம் முடிஞ்சிட்டு நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோம். மசாலா எல்லாம் ஒட்டி பிடிச்சி ஒன்றும் பிரியாமல் இருக்கும் ஃப்ரை பண்ணும்போது. அதுக்கு தான் ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கனை திருப்பி கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இதை இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலா ஒன்றும் உதிராமல் ஃப்ரை ஆகி வந்திருக்குங்க. இப்போ நம்ம பாக்கி உள்ளதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், மசாலா உதிராமல் ஒரு சிம்பிளான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ப்ளூபெரிஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.